naatukozhi அடை வைக்கிறதுல ஒரு சூப்பரான ட்ரிக் தான் சொல்லி தர போறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழியை அடை வைக்கும் போது அதுல ஒரு 3 முக்கியமான விஷயத்தை வைக்கணும். அது என்னென்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இரும்பு, மிளகாய், அடுத்து அடுப்பு கறி. இது வைக்கிறதுனால என்ன ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிறையவே அட்வான்டேஜஸ் இருக்கு. அத அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா
கோழியோட அடையில இரும்பு வைக்கிறதுனால என்ன யூஸ்ன்னு தான் சொல்ல போறேன்.
இதுக்கு முந்தின வீடியோஸ்ல கோழி வளர்க்கறதுல மற்றும் அடை வைக்கிறதுல நல்ல ரொம்பவே சூப்பரான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கோம். நம்ம சேனல்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்க வரீங்கன்னா நம்ம பழைய வீடியோஸும் போய் செக் பண்ணி பாருங்க.
இப்ப வாங்க கோழியோட அடையில இரும்பு வைக்கிறதுனால என்ன யூஸ்ன்னு சொல்றேன். இப்போ ஒரு கோழி மழை காலத்துல அடை உட்காரும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இடி அப்புறம் மின்னலோட சத்தம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிக அளவுல கேட்கும். அந்த சத்தத்தை அப்சர்வ் பண்றதுக்காக தான் இரும்பு வைக்கிறாங்க. நீங்க உங்க கோழிய இரும்பு பாண்ட்ல அடை வைக்கும் போது இந்த இரும்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்ல. உங்களுக்கு கோழி வளர்க்கறதுலயோ இல்ல அடையில வைக்கிறதுலயோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.